தேசிய விருது பெற்ற தமிழ் இசையமைப்பாளர்கள். அதாவது கே வி மகாதேவன் சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து கந்தன் கருணைன்ற படத்துக்காக தேசிய விருது வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல சங்கராபரணம் தெலுங்கு படத்துக்காகவும் அவர் தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இளையராஜா சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சாகார சங்கமம் சொல்லி தெலுங்கு படத்துக்காக வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல சிந்து பைரவி தமிழ் படத்துக்காக வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ருத்ர வீணை தெலுங்கு படத்துக்காக இளையராஜா சார் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பழசி ராஜா படத்துல மலையாள படத்துக்காக இளையராஜா சார் அவார்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தாரை தப்பட்டை படத்துக்காக வந்து இளையராஜா சார் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. ஏ ஆர் ரகுமான் சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து ரோஜா படத்துக்காக அவார்டு வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து மின்சார கனவு படத்துக்காக வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஹிந்தியில வந்த லகான் படம், அது வந்து கிரிக்கெட் மைய பத்தி ஒரு நல்ல ஃபேமஸான படம். ஸோ அந்த படத்துடைய இசைக்காகவும் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து மணிரத்னம் சாரோட கன்னத்தில் முத்தமிட்டார் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ப பதினேழுல வந்து காற்று வெளியிடை, ஸோ இது வந்து அம்மா அந்த படத்தோட சேர்ந்து தான் ஹிந்தி இது. ஸோ காற்று வெளியிடை வந்து தமிழ் படம். ஸோ இந்த படத்துக்காக வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சமீபத்துல பொன்னியின் செல்வன் முதல் பாகத்துக்காக வந்து ஏ ஆர் ரகுமான் சார் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. வித்யாசாகர் சார் வந்து ரெண்டாயிரத்துல நாலுல வந்து ஸ்வராபிஷேகம் சொல்லி தெலுங்கு படத்துக்காக இசை சிறந்த இசையமைப்பாளருக்காக தேசிய விருது வாங்கியிருக்காங்க. லால்குடி ஜெயராமன் சார் வந்து சிருங்காரம் சொல்லி தமிழ்ல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு படத்துக்காக லால்குடி ஜெயராமன் சார் வந்து விருது வாங்கியிருக்காங்க. டி இமானோட விசுவாசம், அதாவது டி இமான் சார் வந்து விசுவாசம் படம் வந்து அந்த படத்துல வந்த பாட்டு மியூசிக்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹா ஓஹோ தான். ரெண்டாயிரத்தி இருபதுல விசுவாசம் படத்துக்காக டி இமான் சார் வந்து விருது வாங்கியிருக்காங்க. தமன் வந்து என்னன்னா நம்ம புஷ்பாவோட ஹீரோ, அதாவது அல வைகுண்டபுரம் தெலுங்கு படத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து சிறந்த இசையமைப்பாளர் விருது வந்து தமன் சார் வாங்கியிருக்காரு. ஜி வி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்ண வந்து சூரரை போற்று படம், இது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த படம். இந்த படத்துக்கு வந்து தமிழ் சிறந்த தேசிய விருதுக்கான அமைப்பு ஜி வி பிரகாஷ்குமார் சார் வாங்கியிருக்காரு. தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து புஷ்பா படத்துக்காக தெலுங்கு படம் புஷ்பாவுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேசிய விருது வாங்கியிருக்காரு.